ஜெய்பீம். மாவீரன் பூவையார் அவர்களுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா புரட்சி பாரதம் கட்சியின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பிலே மிக சிறப்பாக அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுடைய ஒத்துழைப்போடு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அண்ணனுடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து, உலகமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து, ஐநூறு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி மிகச் சிறப்பாக இந்த விழா எங்களுடைய தலைவர் அண்ணன் பட்டியலின பாதுகாவலர் ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய ஆணைக்கு இணங்க வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவானது தென்னாட்டிலே தோன்றிய புரட்சியாளர் மாவீரன் பூவையார் அவர்களுடைய புகழை பறைசாற்றும் விதமாக இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று தமிழகம் முழுவதும் விழா கோலம் பூண்டிருக்கின்ற மாவீரன் பூவையாரின் பிறந்த நாளை செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பு சார்பில் கொண்டாடுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வட தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்காகவும் சாதி பாகுபாடின்றி அனைத்து மக்களுக்காகவும் பணியாற்றி உயிர் தியாகம் செய்தவர் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள். அவரது புகழை இந்த அவருடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளில் பறைசாற்றுவதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பெருமை கொள்கிற பெருமை கொள்கிறது. ஜெய்பீம்.